பெரிய பெரிய பட்ஜெட் படங்களை சும்மா சுக்குநூறா உடைச்சி எறிஞ்ச சின்ன பட்ஜெட் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விடுதலை. வெற்றிமாறன் இயக்கத்துல 2023ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி எல்லா தியேட்டர்லயும் விடுதலை படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்ல ஏற்கனவே பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்த சமயம் அது. இந்த படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி வெறும் காமெடி நடிகரா பார்க்கப்பட்ட சூரி வெற்றிமாறன் மூலமா ஒரு மிகப்பெரிய ஹீரோவா மாறுறாரு. அப்படி அவர் நடிச்ச இந்த படம் மக்கள் மத்தியில அவரை ஹீரோவா ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தோட ஹிட்டுக்கு கதை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு சூரியும் முக்கியம்னு சொல்லுவேன். விடுதலை படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவ்வளவு சூப்பரா இவர் ஆக்ட் பண்ணியிருந்தாரு. பல பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படங்களை மொத்தமா ஓரம் தள்ளிட்டு சின்ன பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட விடுதலை படம் அந்த டைம்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்க்கிங். ஹரிஷ் கல்யாணோட கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் இது அப்படின்னு சொல்லலாம். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் இந்த படம் ஓடிடில ரிலீஸ் பண்ணாங்க. ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஹரிஷ் கல்யாண்கோ எம்.எஸ். பாஸ்கர்க்கோ இடையே நடக்கக்கூடிய வரட்டு கௌரவத்தால என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படுறது அப்படின்றத பார்க்கிங் படத்துல அவ்வளவு சூப்பரா எடுத்து காட்டியிருப்பாங்க. படம் பார்க்குற 2 மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்கிரீன் பிளே எழுதியிருந்தாங்க. தியேட்டர்ல மட்டும் இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே சீட்டோட நுனியில இருந்து பாக்குற அளவுக்கு செம விறுவிறுப்பா போயிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிடா. ரா வெங்கட் இயக்கத்துல 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் காளி வெங்கட் மற்றும் ராமு நடிப்புல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மட்டும்தான். குடும்ப சென்டிமெண்ட்டையும் பாசத்தையும் வச்சு தாத்தா பேரனோட அன்பை அவ்வளவு சூப்பரா காமிச்சிருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கதை அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட படம் வெளிவந்தது இங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா சர்வதேச திரைப்பட விழாக்கள்ல இந்த படத்தை திரையிடப்பட்டு பல விருதுகளையும் வாங்கியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்பவே திறமையான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா காளி வெங்கட்டை சொல்லலாம். அவரோட ஆக்டிங் இதுல ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இந்த படம் பார்த்தது இல்லை அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இறுகப்பற்று. யுவராஜ் தயாளன் இயக்கத்துல 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாசம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு விக்ரம் பிரபுவோட கெரியர்ல ஒரு நல்ல படம் அப்படின்னு இதை சொல்லலாம். விக்ரம் பிரபு மற்றும் வித்தார்த் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண தம்பதிகள், இன்னொரு பக்கம் வீட்டுல பார்த்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட தம்பதிகள். இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய இயல்பான விஷயங்களை காட்டுற விதமா இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான படம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே கம்மியான பட்ஜெட்ல எடுத்து பாக்ஸ் ஆபீஸ்லயும் இந்த படம் ஒரு நல்ல கலெக்ஷனை பண்ணுச்சு. அந்த டைம்ல வந்த பெரிய பெரிய படங்கள் எல்லாத்தையும் ஓரம் தள்ளி இறுகப்பற்று விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல சக்சஸ் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தா. எஸ்.யு. அருண்குமார் இயக்கத்துல சித்தார்த் நடிப்புல வெளியான படம் தான் இது. இந்த படம் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய வன்கொடுமையை எதிர்த்து காட்டக்கூடிய விதமா எந்த ஒரு அலப்பறையும் காட்டாம கமுக்கமா வந்து மக்களோட மனசுல நச்சுன்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய படம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சித்தார்த்தோட கெரியர்ல இப்படி ஒரு படம் அவருக்கு அமைஞ்சதும் கிடையாது, இனிமே அமைய போறதும் கிடையாது. அவ்வளவு சூப்பரா இதுல அவர் பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. ஓவராலா ஒரு தரமான படம் இது. அந்த டைம்ல வந்து பெரிய பெரிய படங்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டி சித்தா படம் மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை வாங்கிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.